இன்றைக்கி ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் மகிழ்ச்சியாக இருக்கிறதும் எப்படின்னு ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேங்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக முதல்ல இருந்து கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. ஆம், ஏன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதும் தான் எல்லா நோயிலேருந்து காப்பாற்றுது. பர்டிகுலர்லி லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர நோய், அதுலேயும் என் ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்டது. லைக் கழுத்து வலி, இடுப்பு வலி, சயாட்டிக்கா, கையில் இந்த கையில எல்லாம் வலிக்கிறது, ஜவ்வு வீங்கிறது, அப்புறம் முழங்கால் வலி, அப்புறம் பக்கவாதம் வர்றது, இது எல்லாமே வந்து ரொம்பவும் மன அழுத்தத்தோட தான் ரிலேட்டடாக இருக்குது. மன அழுத்தமோ டிப்ரெஷனோ ஆங்ஸைட்டியோ இல்லூசன் ஹாலுசினேஷனோ ஏன் வருதுன்னு, ஆஹ், அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, எய்ம் பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு நடந்துருது. என்ன எய்ம் பண்ணுறோமோ அதை செஞ்சிடுறோம். அதில் யாருமே சளைச்சவங்களே கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். பைக் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பைக் எத்தனை ஒரு லட்சமாக இருந்தாலும் ரெண்டு லட்சமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு அதுக்குன்னு உழைச்சி அதை வாங்கிடுறாங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வாங்கிடுறாங்க. வீடு வாங்கணும், வாங்கிடுறாங்க. எல்லாருமே ஆல்மோஸ்ட் படிக்கிறாங்க. ஸ்கூலில் போய் படித்து டென்த்து ப்ளஸ் டூவோடையே விட்றாங்க. காலேஜ் போகணுன்னு நினைக்கிறாங்க, போயிடுறாங்க. இதுலேயும் மெடிக்கல் வாங்கணும், இன்ஜினியரிங் வாங்கணும்னு தனித்தனியாக பிரித்து எய்ம் பண்ணி எல்லாம் பண்ணி வெளிநாட்டில் வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க. அங்கே போய் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. எதுனாலும் செஞ்சிடுறீங்க. இதெல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. இவ்வளோ பெருசே செய்கிறப்போ ஒரு சின்ன விஷயம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் மட்டும் பண்ணிடுங்க. எல்லாம் உங்களோட பிரச்சனை மொத்தத்துக்கும் சால்வ். நோயை தீர்க்கிறதுனா ஒரே வழி, எய்மே பண்ணிருங்க. நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் டெய்லி எய்ம் மட்டும் பண்ணுங்க. எய்ம் பண்ணதுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் எப்படி எய்ம் பண்ணி, ஒரு வீடு எப்படி எய்ம் பண்ணி எப்படி சேர்த்து வச்சு எப்படி சமாளிச்சிருந்தா அவ்வளோ பெரிய வீட்டை நீங்கள்லாம் கட்டுவீங்க. அந்த விஷயத்தையே செஞ்ச உங்களுக்கு நான் இப்படி வீடியோ போட்டு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நீங்களே பிளான் பண்ணி நீங்களே வந்துடுவீங்க. வேணும்னே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கீங்களா, மறந்துட்டீங்களான்னு தெரியல. மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணிட்டு அதுக்கு திட்டம் போடுங்க. திட்டம் எப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். என்னமோ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் திட்டம் போடுங்க. சின்னதுன்னு எடுத்துக்கிட்டா டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது, பைக் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் ரைட் போகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துறதை எடுத்துக்கிட்டால் கார் எடுத்துகிட்டு போகிறது, ட்ரிப்பு போகிறது, டூர் போகிறது, ஒரு பீச்சில் போய் இருக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியில் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நூறு மாடி கட்டடத்தை எல்லாம் பார்க்கறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, ரீல்ஸ் போடுறது. இதுக்கும் மேலே எடுத்துக்கிட்டால் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி அவங்களோட கொலாப் ஆகிறது, அவங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்கறது, அவங்க ட்ரீட் கொடுத்தா நீங்கள் போகிறது, நல்லா பேசுறது, அன்பாக இருக்கிறது, அவங்களோட வெளியில் ஊர் சுற்றுறது, இதில் இந்த சின்னதுலேருந்து இந்த பெருசு வரைக்கும் இன்னும் நிறையா இருக்குது. உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, இது மாதிரி ஒவ்வொன்றும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இதை மகிழ்ச்சியாக எடுத்து மகிழ்ச்சியாக செய்யணும். டெய்லி பழங்கள் சாப்பிட்றது, இது மாதிரியாக. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் போடுங்க. இதெல்லாம் போட்டு ஒரு பிளானை போட்டு அதை கரெக்டாக டெய்லி வேணுங்க. எப்படி விட்டமின்ஸை ஸ்டாக் வைக்க முடியாதோ மகிழ்ச்சியும் ஸ்டாக் வைக்க முடியாது. டெய்லி டெய்லி நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கணும். ஹாப்பி ஹார்மோன்ஸ், மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் டெய்லி வேலை செஞ்சிட்ருக்கணும், சரிங்களா? அதனால் இது மாதிரி ஒரு பிளானை போட்டு அதை பண்ணுங்க. இன்னொன்றும் கூடவே சேர்ந்து பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு வந்தால் பயங்கரமாக ஃபீல் பண்ணுங்கள். ரொம்ப கெட்டது நடந்துட்ட மாதிரியும் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகணும்னு உட்காந்து ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணுங்கள். எதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்தது, நம்ம ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகணும், இன்றைக்கி ஓ நம்மக்கிட்டேருந்தே வந்திருந்தா உங்களை நீங்களே பியூரிஃபை பண்ணுங்கள். அதுலேருந்து அடுத்த தடவை அப்படி வரக்கூடாதுன்னு பார்த்துக்கோங்க. பிறர்கிட்டேருந்து வந்திருந்தா தேவையே இல்லாமல் நீங்கள் எந்த தப்பும் பண்ணாமல் வந்திருந்தா அவங்கள பிளாக் பண்ணிடுங்க, பேச வேணாம், அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு தடவை கீழே அவாய்ட் பண்ணலாம், மீறி போனால் ரெண்டு மூணு தடவை பண்ணாங்கன்னா மூணாவது தடவை அவாய்ட் பண்ணிங்க. ஸ்ட்ரெஸ்ஸை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மிகப்பெரிய ஆபத்து மாதிரியும் நம்மளுக்கு மிகப்பெரிய துன்பம் வந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எந்த மன அழுத்தம் வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் இம்மிடியட்டாக ஒரு வேலையில் இருக்கப்போ வருதுன்னா அன்றைக்கி சம்பளமே போனாலும் பரவாயில்லன்னு லீவை போட்டு வெளியில் கிளம்பி ஒரு சினிமாவுக்கோ ஒரு பிடிச்சவங்களோட வெளியில் ஒரு சாப்பாடுக்கோ ஒரு பேக்கரிக்கோ கூட போங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி, இல்லை ஒரு கார் எடுத்துகிட்டு டிரைவ் போங்க, பைக் எடுத்துகிட்டு ரைட் போங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஒரு பார்க்கில் உட்காருங்க, இல்லை பாட்டு கேளுங்க. பாட்டு கேட்கறது நல்லாவே மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது தான் இதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு. இது ஒன்றை செஞ்சாலே போதும், மேக்ஸிமம் நோய்கள் குறைஞ்சிரும், நல்லா அமைதி இருக்கும், நம்மளுக்கு ரொம்ப ந நன்மையாக இருக்கும், நம்மளுக்கும் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் நன்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.